உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகிறார் கண்ணதாசன். அந்த மருத்துவமனையிலே விடாமல் சிரித்து கொண்டே இருந்திருக்கிறார் கண்ணதாசன். அவர் சிரித்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கவியரசர் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் ஆழமான தத்துவம் நிறைந்த பாடல்களையும் காதல் ரசம் சொட்டும் தேனினும் இனிய பாடல்களையும் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி படங்களில் பெரும்பாலான பாடல்கள் இவர் எழுதிய பாடல்களாகத்தான் இருக்கிறது. எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் தான். அந்த வகையில் இவர் இறந்தும் மதம் சார்ந்த நல்ல கருத்துக்களையும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்திலும் எழுதி வைத்திருக்கிறார். இவருக்கு ஒரு சமயம் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. அதனால் அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்து வருகிறார். அப்போது நடிகை சரோஜா தேவி அவரை பார்க்கிறார். அவர் கண்ணதாசன் குறித்து சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். தமிழகத்தில் கண்ணதாசனின் தமிழ் பெருசா இருக்கலாம், ஆனால் அப்படிப்பட்ட கவிஞருக்கே என் பொண்ணு பேசுற மலையாள தமிழ் தான் ரொம்ப பிடிக்குமா. இந்த பொண்ணு பேசுற தமிழ் சொக்க வைக்குதே விஸ்வநாதா, நல்ல பாட்டு போடலாம்னு சொல்வாராம் கண்ணதாசன் அவர்கள். கவிஞர் எப்போதும் பெங்களூர் வந்தாலும் முன்னதாகவே சொல்லிடுவாரு, என்னுடைய வீட்டிலிருந்து தான் அவருக்கு சாப்பாடு போகும். அமெரிக்காவில் அவர் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை கடைசியாக பார்த்தது நான் தான். அப்போது கூட சீக்கிரம் நான் திரும்பி வந்துடுவேன், எனக்கு சாப்பாடு அனுப்பு அப்படின்னு சொல்லி சரோஜா தேவியிடம் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். கவிஞரை பொறுத்தவரை அவர் எப்போதும் கலகலப்பாக சிரித்த முகத்தோடு தான் பேசுவார். ஆனால் அமெரிக்காவில் இருந்தபோது அவர் மிகவும் சோர்வாகவே இருந்திருக்கிறார். ஏன் எப்படி இருக்கீங்க சரோஜாதேவி கேட்டபோது வயசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அப்புறம் எனக்கு உனக்கு இப்ப சிரிக்கணும் அவ்வளவுதானே, இன்னும் போதுமா போதுமான்னு சொல்ற அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே இருந்தாராம் கண்ணதாசன். அப்போது சிரித்தது போதும், டாக்டர் வந்தா திட்ட போறாங்கன்னு சரோஜாதேவி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமே சென்னைக்கு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாராம். இன்றைக்கு அவர் நம்மிடையே இல்லை என்றாலும் அவருடன் பழகிய நாட்கள் இன்று வரை என் மனதிலே பசுமையாகவே இருக்கிறது என்று ஒரு பத்திரிகையாளர் பேட்டியிலே சரோஜாதேவி தெரிவிச்சிருக்காங்க. மேற்கண்ட தகவலை பார்த்தீங்க அப்படின்னா பிரபல தயாரிப்பாளர் கூடிய சித்ரா லட்சுமணன் தான் ஒரு பேட்டியிலே தெரிவிச்சிருக்காங்க. சரோஜா தேவி அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணதாசனையுமே மிக நெருங்கிய நட்பு என்பது இருந்திருக்கிறது. அந்த நட்பு பார்த்தீங்கன்னா நமது கண்ணதாசன் பெங்களூரு போனால் கூட சரோஜா தேவியுடைய வீட்டிலிருந்து தான் அவருக்கு சாப்பாடு என்பது சமைத்து கொடுப்பார்களாம். அந்த அளவிற்கு நட்பு என்பது இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கண்ணதாசன் சரோஜா தேவி எப்பொழுது பார்த்தாலுமே சிரித்த முகத்துடன் தான் பேசுவாராம். ஆனால் அமெரிக்காவிலே சிகிச்சையில் இருக்கக்கூடிய கண்ணதாசன் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எதுவுமே சோகமாக தான் சிரிக்கவே முடியாமல் சோகமாகத்தான் சரோஜாவிடம் பேசியிருக்கிறார். அதற்குத்தான் சரோஜாதேவி ஏன் இப்படி இருக்கீங்க, நான் முன்னதாக பார்த்த கண்ணதாசன் வேறு, இப்போ இருக்கக்கூடிய கண்ணதாசன் வேறு அப்படிங்கிற மாதிரி சரோஜாதேவி சொல்ல அதற்குத்தான் விடாமல் சிரித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். சரோஜாதேவி போதும் போதும் என சொல்லக்கூடிய அந்த நேரம் வரைக்குமே கண்ணதாசன் சிரிப்பை மட்டும் நிறுத்தவே கிடையாதாம். அந்த சிரிப்பைத்தான் நான் கடைசியாக என் வாழ்நாளிலே பார்த்தது. அதன் பின்பு நான் கண்ணதாசனை என் வாழ்நாளிலே சந்திக்கவே முடியாமல் போய்விட்டதே. அவரை சந்தித்த தருணங்கள் இன்றும் என் மனதிலே பசுமையாக இருக்கிறது அப்படிங்கிற தகவலை சரோஜாதேவி சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட சரோஜாதேவியும் கடந்த மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா மரணம் அடைந்தாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.